Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்றைக்கி நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான கிறிஸ்பியான டேஸ்டியான உருளைக்கிழங்கு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இப்போ இந்த உருளைக்கிழங்கு ரெசிபி செய்கிறதுக்காக 2 உருளைக்கிழங்கு இருந்தாவே போதுங்க. டக்குன்னு இந்த ரெசிபியை செய்து முடிச்சிடலாம். ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இதை நம்ம செய்து வச்சுக்கிட்டு இங்கேன வெளியில் போகும்போது கூட பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகலாங்க. ரொம்பவே கிறிஸ்பியாக அப்படியே வந்து வச்சுருக்கலாம். பசங்க கேட்டாலையும் போதுங்க. ஒரு 5 நிமிஷத்தில் வந்து இந்த ஸ்நாக்ஸை வந்து செய்து கொடுத்துடலாங்க. ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது செய்கிறதுக்காக நான் 2 உருளைக்கிழங்கு வந்து மேல் தோலெல்லாம் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சைஸில் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ ஸ்நாக்ஸு அந்த அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்து இது போல் மெல்லிசமாக தின்ன வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்குங்க. இது போல் எடுத்துக்கிட்டு சின்ன சின்ன பீஸுகளாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது போல் நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் இன்னுமே வந்து நீங்கள் சின்ன சின்னதாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரே ஈவனாக எல்லாமே ஒரே பீஸுகளாக இருக்கணுன்றதுக்காக தான் நான் வந்து இது போல் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூடவே வந்து என்னென்ன பொருட்கள் வந்து நம்ம சேர்க்கலான்ட்டு பார்க்கலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேங்க. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிட்டேங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டேங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிட்டேங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிட்டேங்க. இது எல்லாம் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இந்த உருளைக்கிழங்குல படுற மாதிரி எல்லா சைடும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இது கூட வந்து தண்ணி எதுவும் வந்து சேர்த்துடக்கூடாதுங்க. இந்த உருளைக்கிழங்குலேருந்து வர தண்ணியை வந்து கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இது போல் வந்து நான் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து ஹை ஃப்ளேமில் வந்து எண்ணெயை காய வச்சுட்டு இது போடும்போது மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு தனித்தனி பீஸுகளாக வந்து நீங்கள் போட்டு விடுங்க. அப்போ தான் வந்து ஒரே ஈவனாக நல்லா கிறிஸ்பியாக வந்து வெந்து வரும். பாருங்கள், இது போல் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. அப்போ தான் வந்து எல்லா சைடும் வந்து ஒரே ஈவனாக வந்து பொரிஞ்சு வருங்க. இப்போ இது கூடவே வாசனைக்காக ஒரு பிடி அளவுக்கு நான் கருவேப்பிலையை வந்து சேர்த்துக்கிட்டேன். அப்போ தான் வந்து நல்லா வாசமாக இருக்கும்.
பாருங்கள், நல்லாவே பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இதே போல் நெக்ஸ்ட் முறையும் நம்ம போட்டு தனித்தனியாக நம்ம போட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், சூப்பரான கிறிஸ்பியான உருளைக்கிழங்கு ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. பசங்க கிட்ட கொடுத்தீங்களன்னா ஒரு பீஸு கூட வந்து மீதம் ஆகாதுங்க. ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.